தாயாருக்கு தேவையானதை செய்யாமல், அதாவது மனைவிக்கு மட்டும் தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு அம்மாவுக்கு கண்டுக்காமல் விட்டுறது, அதெல்லாம் செய்யும்போது தாயார் வழி சாபங்கள் ஏற்படுது. ஒரு பெண் மனசு வந்து ஒரு ஆணுக்கு சாபம் கொடுத்துட்டா அது 7 ஜென்மம் வரைக்கும் தொடரும் அப்படி சொல்லப்படுகிறது. குரு அப்படிங்கிற ஒரு கிரகம் கெட்டு போச்சு அப்படின்னாலே அவரோட வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கிறது தாமதமாக இருக்கும். தங்கச்சி செய்ய வேண்டிய உதவிகளை சரியாக செய்ய மாட்டாங்க அண்ணனா இருந்து. அவங்களுக்கெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் புதன் அப்படிங்கிற கிரகம் கெட்டு போயிடும். உங்களுக்குன்னு ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா முதல்ல அதை தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் அது சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி எது தொட்டாலும் உங்களுக்கு லேட் ஆகிட்டே இருக்கு.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தை பார்த்து நம்மளுக்கு சாபம் இருக்கா இல்லையா அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிடர் சூரத் பாலா அவங்க நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணு விஸ்வநம சர்வஜம் பிரசன்னவரம் ஜாயேது சர்வகுணபசாந்தகே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. ஸ்ரீ வாகீஸ்வரி வாக்தேவதோப்யோ நமக.
ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து அவருக்கு ஏதாவது சாபம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுமா?
அதாவது மேடம், சாபம் அப்படிங்கிறது வந்து எல்லாரோட ஜாதகத்திலுமே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சாபங்கள் பல வகைப்பட்டது. அதுக்கு தான் சொல்லுவாங்க சாபங்கள் இல்லாத ஜாதகமே இல்லை, அதே மாதிரி யோகங்கள் இல்லாத ஜாதகமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னாக்கா ஆயிரக்கணக்கான சாபங்கள் இருக்குது, அதே மாதிரி ஆயிரக்கணக்கான யோகங்களும் இருக்குது. ஜாதக கட்டத்தை பார்த்து இவங்களுக்கு வந்து பித்து தோஷம் இருக்குது, இவங்களுக்கு வந்து இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குன்னு எல்லாத்தையுமே நம்ம வந்து சொல்லிட முடியும். அப்போ அந்த தோஷங்கள் அந்த சாபங்கள் இருக்கா இல்லையாங்கிறத ஜாதக கட்டத்தை பார்த்து துல்லியமாக சொல்ல முடியும் மேடம்.
ஜாதக கட்டத்தை பார்த்து சாபத்தை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி இந்த தாயால் ஏற்படும் சாபம் சொல்றாங்களே, இந்த மாத்ரு சாபம் அப்படிலாம் சொல்றாங்களே, இந்த மாதிரி சாபத்தை வந்துட்டு ஜாதகத்துல எந்த கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்?
தாயால் இருக்கக்கூடிய சாபம் மாத்திர சாபம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சாபம். அதாவது அம்மாவை வந்து மனசு கஷ்டப்படுத்துறது, அம்மாவை திட்டுறது, அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்கிறது, அம்மாவோட மனசு நோகும்படி நடந்துக்கிறது, அதே மாதிரி முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறது, அதே மாதிரி மற்றவங்க மூலியமாக நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறது. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அம்மாவை எதிர்த்து பேசுவாங்க. அப்போ அதுவும் வந்து அம்மாவோட மனசை கஷ்டப்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாயாருக்கு தேவையானதை செய்யாமல், அதாவது மனைவிக்கு மட்டும் தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு அம்மாவுக்கு கண்டுக்காமல் விட்டுறது, அதெல்லாம் செய்யும்போது தாயார் வழி சாபங்கள் ஏற்படுது. அது ரொம்ப ரொம்ப ரேர் தான். எந்த தாயும் வந்து பையன் வீணாக போகணும்னு நினைக்க போகிறது கிடையாது. தாயினாலே மகத்தானது. ஆனால் ஒரு தாய் மனசு நொந்து ஒரு சாபத்தை கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு விமோச்சனமே இல்லை அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரமே சொல்லுது. அதனால தான் அம்மாவை மட்டும் திட்டாத, அம்மாவை வந்து மனசு கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜோதிட புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கு, தாயை யாரெல்லாம் எட்டி உதைக்கிறாங்களோ அவங்களாம் அடுத்த ஜென்மத்தில் கழுதையாக பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? அதனால வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் வந்து தாயோட மனசை கஷ்டப்படுத்துறது. யாரெல்லாம் தாயோட மனசை கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்க ஜாதகத்துலலாம் பார்த்தீங்கன்னா அடுத்த பிறவியில் 4ஆம் இடம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். 4ஆம் இடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடு மனை வாகன யோகம். மாத்திரு சாபம் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட பணம் நிறைய இருக்கும், ஆனால் வண்டி வாங்க முடியாது. வண்டி வாங்கலான்னு போவீங்க, கடைசி நேரத்தில் ஏதாச்சும் ஒரு தடை ஏற்பட்டுரும். அதே மாதிரி ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போவீங்க, கடைசி நேரத்தில் யாருக்காவது அது வந்து கை மாறி போயிடும். அதே மாதிரி நிறைய பணம் இருக்கும், ஆனால் வீடு கட்ட முடியாது. வீடு கட்டுறதுல ஏதாவது ஒரு சிக்கல், ஒரு சொல்ல முடியாத பிரச்சனைகள். அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சண்டைக்கு வர்றது, ஏன் என் இடம் இது, நம்ம இடம் தான் அது, ஆனால் மற்றவங்க வந்து அவங்க இடம்னு சொல்லி சண்டைக்கு வருவாங்க. அந்த மாதிரி வீடு கட்ட முடியாமல் இருக்கிறது, வண்டி வாகனம் சரியாக அமையாமல் இருக்கிறது, அதே மாதிரி வாகன யோகங்கள் சரியாக அமையாமல் இருக்கிறது, அதெல்லாமே வந்து மாத்திரு சாபம்னு சொல்லி சொல்லி நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். யாரெல்லாம் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களோ அவங்கெல்லாம் போன ஜென்மத்தில் அம்மாவோட மனசை கஷ்டப்படுத்தியிருக்காங்க, அம்மாவோட சாபம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு என்ன ஒரே வழின்னா, இந்த ஜென்மத்தில் யார் அம்மாவாக இருக்காங்களோ அவங்க மனசு குளிரும்படி, அவங்க மனசு சந்தோஷப்படும்படி நடக்கும்போது நமக்கு அந்த மாத்திரு தோஷ குற்றங்கள் படிப்படியாக நீங்கி நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது மேடம்.
பொதுவாகவே பெண் சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு மனைவி சாபம் அப்படின்னு சொல்றாங்களே, இது ரெண்டுமே ஒன்று தானா? இல்லை இந்த மாதிரி சாபத்துல வந்து ஜாதகத்துல எந்த கட்டத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியும்?
அதாவது மேடம், இந்த பெண் சாபம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு சாபம். ஏன் அப்படின்னாக்க, எந்த ஒரு ஆணுமே பெண்ணோட மனசை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு பெண்ணுமே சக்தியோட அம்சம் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஆண்கள் எல்லாம் சிவன், பெண்கள் எல்லாம் சக்தின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் பெண்களோட மனசை கஷ்டப்படுத்தும் போது அது எந்த வகையாக இருந்தாலும் சரிதான், ஒரு மனைவியாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஒரு அக்கா தங்கச்சியாக கூட இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரு பெண்ணை நீங்கள் மனசை கஷ்டப்படுத்தும் போது அது சாபமாக வருது. ஒரு பெண் மனசு வந்து ஒரு ஆணுக்கு சாபம் கொடுத்துட்டா அது 7 ஜென்மம் வரைக்கும் தொடரும் அப்படி சொல்லப்படுகிறது. ஒரு ஆணோட ஜாதகத்தில் பெண் சாபம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம எப்படி ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல 10 பொருத்தம் பார்த்து நல்ல சூப்பராக நல்ல கணவனும் மனைவியும், பெண்ணுக்கு ஆணை பிடிச்சிருக்கும், ஆணுக்கு பெண்ணை பிடிச்சிருக்கும், நல்லா சூப்பராக பார்த்து திருமணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஏதாச்சும் சின்ன சின்ன காரணங்கள், எனக்கு அது பிடிக்கல, இது பிடிக்கல, எனக்கு அது செட் ஆகலை, இது செட் ஆகலை, என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இந்த வாழ்க்கை அமையலை அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று மாற்றி ஒன்று சொல்லி அவங்களுக்கு கூட சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி என்ன சண்டை என்ன காரணம்னே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு நிம்மதியான ஒரு கணவன் மனைவி ரிலாக்ஸான லைஃப் வாழ்கிறாங்க இல்லையா, அந்த ரிலாக்ஸான வாழ்க்கைங்கிறது அவங்க வாழ்க்கையில் இருக்காது. அவங்க எல்லாருக்குமே இந்த பெண் சாபம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். அது 7ஆம் இடம் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும் மேடம்.
இந்த பெண் சாபத்துக்கு ஏதாவது பரிகாரங்கள்லாம் இருக்கா?
இந்த பெண் சாபத்துக்கு ஒரே ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 7 கன்னி பெண்களுக்கு ஜாக்கெட் பெட்டு, துணிமணி, அதே மாதிரி இந்த பூ, வெத்தலை பாக்கு, குங்குமம் இதெல்லாம் வச்சு கொடுத்து அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி பிடிச்ச பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது இந்த பெண் சாபம் நிவர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு மேடம். இதுக்கு இது மட்டும் தான் ஒரே வழி. அப்போ 7 கன்னி பெண்களுக்கும் வெள்ளிக்கிழமையில தானம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கணும் மேடம்.
இந்த சாமியார்கள், இந்த ஆன்மீகவாதிகள், இல்லை குரு சாபம் அப்படிலாம் சொன்னாங்களா, இவங்களால நம்மளுக்கு சாபம் ஏற்பட்டிருக்குன்றத ஜாதகத்துல எந்த கட்டத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
இந்த ஆன்மீகவாதிகள், சாமியார்கள், குருக்கள் இவங்களால சாபம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல அதிக பாவகங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு அப்படிங்கிற கிரகம் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து குழந்தை பாக்கியத்துக்கான கிரகம் குரு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிக பணத்துக்கான கிரகமும் குரு தான். அப்போ ஒருத்தருக்கு அதிக பணம் கிடைக்கணும் அப்படின்னாலும் குருவோட ஆசீர்வாதம் வேணும். அப்போ குரு அப்படிங்கிற ஒரு கிரகம் கெட்டு போச்சு அப்படின்னாலே அவரோட வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கிறது தாமதமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி போவீங்க. அப்போ அந்த கல்வியில் முழு ஈடுபாட்டோட உங்களால் ஈடுபட முடியாது. அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு தொழில் கற்றுக்கலாம், அது மூலியமாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைமைக்கு போகலான்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. ஆனால் அதை சொல்லித்தரக்கூடிய நபர்கள் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. அப்படி எது தொட்டாலும் கல்வியில் ஒரு பின்தங்கிய நிலை, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அந்த தொழில் சொல்லித்தரக்கூடிய ஆட்கள் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு குரு சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் மேடம்.
இப்ப சகோதரன் சகோதரியாலெல்லாம் நம்மளுக்கு ஏற்படுற சாபத்தை வந்துட்டு ஜாதகத்துல எந்த கட்டத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
அதாவது மேடம், சகோதரன் சகோதரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சக உதிரன், அதாவது நம்ம ரத்தத்திலேருந்து சம்மந்தப்பட்ட ஒரு உடன் பிறப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ நம்ம சகோதரனுங்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம தான், நம்மளோட ஜெராக்ஸ் தான் நம்ம சகோதரன். அப்போ நம்ம சகோதரன் மனசு கஷ்டப்படும்படியா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு சாபமாக ஏற்பட்டுடுது. அதாவது வேணும்னு நம்ம செய்ய போகிறது கிடையாது, நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் மனசை கஷ்டப்படுத்திட்டோம்னா அது ஒரு சாபமாக வந்துடும். அந்த சகோதர சாபம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் 3ஆம் இடம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் மேடம். 3ஆம் இடம் பாவகரங்களாக சம்மந்தப்பட்டிருக்கும். யாருக்கெல்லாம் செவ்வாய் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காரோ அவங்களுக்கெல்லாம் சகோதர சாபம் இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் சகோதரிகளால் சாபம் ஏற்பட்டிருக்கு இல்லையா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த தங்கச்சி செய்ய வேண்டிய சீர் கரெக்டாக செய்ய மாட்டாங்க, தங்கச்சி செய்ய வேண்டிய உதவிகளை சரியாக செய்ய மாட்டாங்க அண்ணனா இருந்து. அவங்களுக்கெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் புதன் அப்படிங்கிற கிரகம் கெட்டு போயிடும். புதன் தான் சகோதரி, சகோதரன் வந்து செவ்வாய். அப்ப செவ்வாய் கெட்டு போனா சகோதர சாபம் இருக்குன்னு அர்த்தம். புதன் கெட்டு போயிட்டா சகோதரிகளால் சாபம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் சகோதரன் சகோதரி ரெண்டு பேருக்குமே செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டாக அந்தந்த நேரத்தில் செய்ய வேண்டியது ஒரு சகோதரனோட கடமை அப்படின்னு சொல்லி பெரியவங்களால் சொல்லப்பட்டிருக்கு மேடம். அந்த சகோதரன் அல்லது சகோதரியோட மனசை நீங்கள் கஷ்டப்படுத்தும் போது அது ஒரு சாபமாக ஏற்பட்டுடுது. அதோட பின்விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி. நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அது வெற்றி அடையணும்னா 3ஆம் இடம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி புகழ், ஒருத்தர் வாழ்க்கையில் எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் புகழ் அடையவே முடியாது. யாரெல்லாம் வாழ்க்கையில் புகழ் அடையாமல் இருக்காங்களோ, எவ்வளோதான் திறமசாலியாக இருந்தாலும் திறமைகள் அதிகமாக இருக்கும், ஆனால் புகழ் அடைய முடியாது. அந்த புகழ் அடைய முடியாமல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் 3ஆம் இடம் அதிக பாவங்களால் பாதிக்கப்பட்டிருக்கும். அவங்க ஜாதகத்தில் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா சகோதர சாபமும் இருக்கும், சகோதரிகளால் சாபமும் இருக்கும். அப்போ இந்த 3ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்காரு, புதன் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னாலே அவங்களால புகழ் அடைய முடியாது. எவ்வளோதான் திறமசாலியாக இருந்தாலும் மேலே வர முடியாது. அவங்க எல்லாருமே இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு யார் சகோதரன் அல்லது சகோதரியாக இருக்காங்களோ அவங்க மனசு சந்தோஷப்படும்படி நடந்துக்கும் போது இந்த சாபங்கள்லேருந்து அவங்க நிவர்த்தி அடைய முடியும் மேடம். கூட வேலை செய்கிறாங்க இல்லையா, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். நீங்கள் வந்து அவங்கள வந்து உடன் பிறந்த சகோதரனாக நினச்சிருப்பீங்க, இல்லை சகோதரியாக நினச்சிருப்பீங்க. அப்படி நினச்சிக்கிட்டே அவங்களுக்கு ஓடி ஓடி போய் ஹெல்ப் பண்ணுவீங்க, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்வீங்க. ஆனால் அவங்க வந்து பதிலுக்கு உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க, இல்லை அலட்சியப்படுத்துவாங்க. அப்படி இருந்தாலே உங்கள் ஜாதகத்தில் சகோதர சாபம் இருக்குது. அதாவது உங்களை அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, உங்களால் அவங்க மனசு கஷ்டப்படும்படியான விஷயங்கள் நடந்திருக்காது. ஆனால் பதிலுக்கு அவங்க உங்களை கஷ்டப்படுத்துவாங்க தவிர நீங்கள் செய்கிற நல்லதை அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, அதை வந்து அலட்சியப்படுத்துவாங்க. அப்படி இருந்தாலே உங்கள் ஜாதகத்தில் சகோதர சாபம் இருக்குது, சகோதரிகளால் சாபம் இருக்குன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நண்பர்கள் வட்டாரத்தில் உங்களால் வந்து நல்ல பேரே எடுக்க முடியாது. நீங்கள் வந்து சகோதர சகோதரியாக நினச்சி பழகினா கூட அதை வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படின்னா கூட அந்த சகோதர சாபம் இருக்குது, சகோதரிகளால் சாபங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஜாதகம் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும் மேடம். அதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த செவ்வாயும் புதனும் பாதிக்கப்பட்டிருக்கும் ஜாதகத்தில்.
முன்னோர்கள் சாபம் இருக்குது அப்படின்றத ஜாதகத்துல எந்த கட்டத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியும்?
அதாவது மேடம், இந்த முன்னோர்கள் சாபங்கிறது ரொம்ப காலங்காலமாக இருக்குது, ரொம்ப கடுமையான சாபமும் கூட. இதுதான் வந்து பித்ருக்கள் சாபம்னு சொல்கிறாங்க. இந்த பித்ரு சாபம் அப்படிங்கிறது வந்து பித்ரு சாபம் இருக்குது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 9ஆம் இடத்துல பாவகங்கள் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த 9ஆம் இடத்துல பாவகங்கள் இருந்து எந்த ஒரு சுபகிரக தொடர்பும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் அதில் தடைகள் ஏற்படும். உங்களுக்குன்னு ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா முதல்ல அது தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் அது சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி எது தொட்டாலும் உங்களுக்கு லேட் ஆகிட்டே இருக்குது, தள்ளி போயிட்டே இருக்குது, உங்களுக்குன்னு ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்டால் கூட அதை செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பித்ரு சாபம் இருக்குன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் மேடம். இந்த பித்ரு சாபத்தை நிவர்த்தி பண்ணால் மட்டும்தான் ஒருத்தர் வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கே போக முடியும். அதனால் எல்லாரோட ஜாதகத்தையும் இந்த விஷயத்தை செக் பண்ணி பார்த்து நல்ல பலன்களை எல்லாரும் அடையணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். அதுக்கு ஒரே வழி ராமேஸ்வரம் தான் மேடம். ராமேஸ்வரத்தில் போயிட்டு பித்ரு சாப நிவர்த்தி பூஜை பண்ணிக்கிங்க.
சாபத்தை பத்தி நிறைய விஷயத்தை நீங்க எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இன்னைக்கு நீங்க நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி.
நன்றி மேடம்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.